வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் ஒரு ஒம்பது மணி இப்போ வெஸ்ட் பெங்காலில் ஜெய்ப்ப நியூ ஜல்பாய்குரி அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அஸ்ஸாம்லேருந்து வந்துக்கிட்டு இருந்த ஒரு ட்ரெயினு கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் சிக்னலுக்காக வேண்டி நின்றுக்கிட்டு இருந்தது. அந்த டயத்தில் வந்து இன்னொரு ட்ரெயின், குட்ஸ் ட்ரெயின், அதே லைனில் பின்னாலேருந்து வந்து இடிச்சிருச்சு. இந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து பதினஞ்சு பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. ஐம்பது பேருக்கு மேலே வந்து பலத்த காயங்களோட ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. ப்ரைம் மினிஸ்டர் வந்து தன்னோட வருத்தமான செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரயில்வே மினிஸ்டர் வைஷ்ணவ் அஸ்வினி குமார் வைஷ்ணவ் அந்த ஆக்சிடெண்ட் ஸ்பாட்டுக்கு உடனடியாக போய் அது ரெக்கவரிக்கான ஏற்பாடுகள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த லைனில் மொத்தம் பத்தொம்போது ட்ரெயின்களை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு மெயினான லைனு. இதில் வந்து Rajdhani express, Vande Bharat, Tambaram express, Bangalore express அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ட்ரெயின்லாம் வந்து அந்த பக்கம் போயிட்டுருக்கக்கூடிய லைன் அது நிப்பாட்டாங்க. இப்போ ரெக்கவரி ஒர்க்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ப்ரைம் மினிஸ்டர் வந்து இந்த விபத்தில் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும், அப்புறம் இன்ஜுரி ஆனவங்களுக்கு, அதாவது காயங்களோட பயத்த காயங்கள் அடைந்தவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாயும் வந்து கொடுக்குறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்ஸ் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட் டயத்தில் பல ரயில்வே மந்திரிகள் வந்து தங்களுடைய பதவிகளை வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது கீழ்கண்ட விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அரியலூரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு ரயில் பாலம் இடிஞ்சு விபத்துக்குள்ளானது. ஆர்ட்நீரில் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் வந்து ரயில் பெட்டிகள் விழுந்ததில் நூற்றி இருபத்தெட்டு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த மோசமான விபத்துக்கு எண்பத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஹைதராபாத்தில் பக்கத்தில் ஒரு பாலம் ஒன்று இடிஞ்சு ட்ரெயின் விழுந்துட்டது. அதில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரயில் பயணிகள் வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த டயத்தில் ரயில்வே அமைச் மினிஸ்டராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி பதவியை ராஜினாமா செய்துட்டார். அப்புறம் ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அஸ்ஸாம் மாநிலம் கவுஹாட்டியில் இருந்து அவத் அஸ்ஸாம் ரயில், பிரம்மபுத்திரா மெயில், இது ரெண்டு மெயில் வந்து நேருக்கு நேர் வந்து மோதிக்கொண்ட விபத்தில் முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. ஒரே ட்ரெயினில் முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து ஏ உயிரிழந்துட்டாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நடந்தது. இதில் வந்து சிக்னல் வந்து இயக்குவதில் வந்து ஏற்பட்ட மனித தவறால் விபத்து நேர்ந்ததாக அறிக்கை வந்து வெளியாயிருச்சு. இதை தொடர்ந்து விபத்துக்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த டயத்தில் ரயில்வே மினிஸ்டராக இருந்த நிதிஷ்குமார் பதவி வந்து விலகிட்டார். நிதிஷ்குமார் வந்து இப்போ பீகாருடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாங்க. அந்த டயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் வந்து நிதிஷ்குமார் வந்து ரயில்வே மினிஸ்டராக இருந்தாங்க. மூணாவது, ரெண்டாயிரம் ஆண்டு அஸ்ஸாம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் அருகில் வந்து சரக்கு ரயிலும் பயணிகள் ரயிலும் நேருக்கு நேர் மோதி கொண்டன. இந்த விபத்தில் நாற்பத்தாறு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரயில்வே பேசஞ்சர்ஸ் பயங்கரமான காயமடைஞ்சாங்க. இந்த விபத்துக்கு பொறுப்பேற்று அந்த டயத்தில் பிரதமர் வாஜ்பாய் இருந்த டயத்தில் ரயில்வே மினிஸ்டராக மம்தா பானர்ஜி, இப்போ வந்து வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்காங்க இல்லையா, அவங்க தன்னுடைய இதுக்கு வந்து முழு பொறுப்பேற்று ராஜினாமா கொடுத்தாங்க. ஆனால் அவரது ராஜினாமா கடிதத்தை வந்து வாஜ்பாய் வந்து ஏற்க மறுத்துட்டார் அந்த டயத்தில். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் உத்கல் எக்ஸ்பிரஸ் வந்து தடம் புரண்டு ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாயிருச்சு. இதில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் வந்து இறந்துட்டாங்க. நூற்றி ஐம்பத்தாறு பேர் வந்து பலத்த காயங்களோடு இருந்தாங்க. இதை தொடர்ந்து ஹயத் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்ட விபத்தில் நூற்று நூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து காயமடைஞ்சிட்டாங்க. அடுத்தடுத்து நிகழ்ந்த இந்த விபத்துகளுக்கு பொறுப்பேற்று அந்த டயத்தில் ரயில்வே மினிஸ்டராக இருந்த சுரேஷ் பாபு பதவியை வந்து ராஜினாமா செய்தாங்க. ஆனால் இந்த ராஜினாமா வந்து பிரதமர் மோடி வந்து ஏற்றுக்கிட்டுறதுக்கு தயக்கம் காமிச்சாங்க. இப்படி தொடர்ந்து வந்து ரயில்வே ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரியிலேருந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எப்போ விடிவு வரும் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் தெரியல. இந்த காலத்தில் வந்து டெக்னாலஜிலாம் வந்து நிறைய வளர்ந்து போச்சு. இப்போ முன்னால் போகிற ட்ரெயினை வந்து நிப்பாட்டுறதுக்கு வேறு வழி உண்டா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் வந்து ரயில்வே மினிஸ்ட்ரிஸ் அண்ட் டெக்னாலஜி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாமல் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். இந்தியன் ரயில்வேஸில் வந்து ஏதாவது இந்த விபத்துகளை தடுக்கும் முயற்சிகள் எதுவும் விரைவில் நடைபெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.